கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் என்ன நடக்க போகிறது? டிசம்பர் மாத பலன்கள் எங்களுக்கு தெரியும் சார். அதில் கார்த்திகை மாதத்தில் 4 கிரக பெயர்ச்சிகள் வருகிறது. அது எப்படி இருக்கு? நிலை தடுமாறுகிறது. நான் எதை ஃபோக்கஸ் பண்ணும் என்று தெரியவில்லை. துரோணாச்சாரியார் கேட்கிறார், அர்ஜுனரை அழைக்கிறார், அதற்கு முன்னாடி இருந்த மற்ற வீரர்களை அழைக்கிறார். அங்கு ஒரு பறவை தெரிகிறது, அந்த பறவையை அம்பால் அடி என்று சொல்லுகிறார். போன வருஷத்தோட பெண்டிங் போன மாதத்துக்கு உரியது 20,000 ப்ளஸ் இப்போ 42,000 எல்லாம் சேர்த்து 64,000 எனக்கு வரணும் சார். அதில் பாதி தரேன் நீங்களே 33,000 நாளைக்கு காலைல போடுறீங்களா இப்போ போடுறீங்களா? பேச்சு தெளிவாக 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 கட் அண்ட் ரைட். கடகராசிக்காரர்கள் கிரைசிஸ் வரத்தான் செய்யும். கிரைசிஸ் வந்ததுன்னா எப்படி நீங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணுறீங்க, கிரைசிஸை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கிறதுல இருக்கு உங்கள் சாமர்த்தியம். கிரைசிஸ் வந்தது கிரைசிஸ் வந்ததுன்னு கத்தக்கூடாது. கிரைசிஸை மேனேஜ் பண்ண முடிஞ்சுதா முடியலையா, அவ்வளோதான் கேள்வி. இங்கே ஆட்டத்தில் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் என்ன நடக்க போகிறது? டிசம்பர் மாத பலன்கள் எங்களுக்கு தெரியும் சார். அதில் கார்த்திகை மாதத்தில் 4 கிரக பெயர்ச்சிகள் வருகிறது. அது எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் 4 கிரகம் என்னென்ன பயிற்சி? முதல் கிரகமாக ராசி உங்களால் விடுங்க, சந்திரனை விடுங்க, அவர் டெய்லி டிராவலிங்லேயே இருப்பார். 2 கூடிய தனாதிபதி சூரியனும் 4 கூடிய சுக்கிரனும் 5 கூடிய செவ்வாயும் ஒரு ஊரே சேர்ந்து 6ஆம் இடத்திலே மறைகிறார்கள். இது அவ்வளோ பெரிய விசேஷமான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி 6ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தில் இத்தனை பேர் போய் உட்காந்தா அந்த இடத்துல மறைவு தான் ஏற்படும் என்பது காலத்தின் கட்டாயம். 2 கூடிய சூரிய பகவான், 3 கூடிய புத பகவான், பிளஸ் என்ன ஆயிடுது சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் எல்லாருமே சேர்றாங்க. 5 கூடிய யோகாதிபதி மறைஞ்சதுதான் இதில் இருக்கிறதுலே மோசமான விஷயம் நண்பர்களே. சில நேரங்களில் வாழ்க்கை மிக கடினமான வழிகளை நமக்கு காட்டுவிட்டு தருகிறது. கடினமான சந்தர்ப்பங்களில் நம்மை சிக்க வைத்து விடுகிறது. அது மாதிரி இது எல்லாமே 6ல் மறையும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களால் ஒன்றுமே முடியலங்கும் போது நீங்கள் எடுத்துக்கிற ஆயுதம் என்ன ஆயுதமாக இருக்கணும் சொல்லுங்கள். உங்களால் எந்த விஷயமும் செய்ய முடியலன்னா நீங்கள் எடுத்துக்கிற ஆயுதம் என்ன ஆயுதம்? மௌனம். மௌனம் தான். பேசாத வார்த்தைகள், பேசாத வார்த்தைகளுக்கு நீங்கள் எஜமான், பேசிய வார்த்தைகள் உங்களுக்கு எஜமான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. பேசாத வார்த்தைகளுக்கு நீங்கள் எஜமானன், பேசிய வார்த்தைகள் உங்களுக்கு எஜமானன்.
எதையுமே பேசுவதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். கடகராசிக்காரர்கள் ரெண்டு கூடிய சூரியன் ஆறாம் இடத்திலே மறையும் பொழுது நிலை தடுமாறுகிறது. நான் எதை ஃபோக்கஸ் பண்ணும் என்று தெரியவில்லை. துரோணாச்சாரியார் கேட்கிறார், அர்ஜுனரை அழைக்கிறார், அதற்கு முன்னாடி இருந்த மற்ற வீரர்களை அழைக்கிறார். அங்கு ஒரு பறவை தெரிகிறதே, அந்த பறவையை அம்பால் அடி என்று சொல்லுகிறார்கள். மற்ற வீரர்கள் அந்த பறவையை பார்த்து குறி வைக்கிறார்கள். துரோணாச்சாரியார் கேட்கிறார், உன் கண்ணுக்கு என்ன தெரிகிறது என்று கேட்கிறார். மற்ற வீரர்கள் சொல்லுகிறார்கள், இலை தெரிகிறது, கிளை தெரிகிறது, கீழி தெரிகிறது, எல்லாம் சொல்றாங்க. எல்லாம் ரிஜெக்டட். அர்ஜுனன் சொல்லுகிறான், அந்த கிளியின் கண் மட்டும்தான் தெரிகிறது என்று சொல்றான். அவன் தான் செலக்டட். கடகராசிக்காரர்களே, காரியம் மட்டுமே குறியாக இருக்க வேண்டும். இத்தனை கிரகங்கள் ஆறில் மறையும் பொழுது உங்களுடைய ஓவர் டைம் காசு தான் எவ்வளோங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு? போன வருஷத்தோட பெண்டிங் போன மாதத்துக்கு உரியது 20,000 ப்ளஸ் இப்போ 42,000 எல்லாம் சேர்த்து 64,000 எனக்கு வரணும் சார். அதில் பாதி தரேன் நீங்களே 33,000 நாளைக்கு காலைல போடுறீங்களா, இப்போ போடுறீங்களா? பேச்சு தெளிவாக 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 கட் அண்ட் ரைட். கடகராசிக்காரர்கள் நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நாம் உழைக்கும் உழைப்பின் ஊதியம் நமக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்க. நாம் உழைக்கும் உழைப்பின் ஊதியம் நமக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னவென்றால், ரெண்டு கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்திலே மறையும் பொழுது இந்த ஊதியம், உழைக்கும் ஊதியம் என்பது என்ன ஆயிடுது? மற்றவருக்கு செல்ல வாய்ப்புகள் அதிகமாகிறது. சும்மாவே பணம் கிடைச்சா எல்லாருக்குமே ஜாலியாக தான் இருக்கும். ரெண்டு கூடியவன் ஆறாம் இடத்துல மறையும் பொழுது சும்மாவே பணம் கிடைச்சா நிர்வாகம் நம்மளை பயன்படுத்தி கொள்ளும். நம்ம நிர்வாகத்தை பயன்படுத்திக்கிறோமா, நிர்வாகம் நம்மளை பயன்படுத்திக்கிறதா? சாமர்த்தியம். வாழ்க்கை ஒவ்வொரு புதிர்களை ஒவ்வொரு நேரத்தில் கட்ட வைத்து விடுகிறது. ரெண்டு கூடியவன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். கண்ணில் பிரச்சனை வரும், தலையில பிரச்சனை வரும், தலைமைத்துவத்தில் பிரச்சனை வரும். தலைமைத்துவம்னா என்ன சொல்லுங்க? ஒரு படத்துல கமலஹாசன் என்ன பண்ணுவார்? போர்க்கண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும். இது போன்ற சமயத்துலலாம் லெஜண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? ஓட்டா பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க லெஜண்ட்ஸ். அந்த மாதிரி தான் ரெண்டு குடையவர் சூரியன் ஆறாம் இடத்துல மறையும் பொழுது என்னாகும்? பணம் விரயமாகும், பணம் போய் லாக் ஆகிடும். தரேன்னு சொன்னவன் தரமாட்டான். அந்த நேரத்தை கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போறீங்க? நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். என் வாழ்வில் நான் செய்ததை சொல்லுகிறேன். கிரைசிஸ் வரத்தான் செய்யும். கிரைசிஸ் வந்ததுன்னா எப்படி நீங்க ஃபோர்காஸ்ட் பண்றீங்க, கிரைசிஸை எப்படி மேனேஜ் பண்றீங்கிறதுல இருக்கு உங்க சாமர்த்தியம்.
கிரைசிஸ் வந்தது கிரைசிஸ் வந்தது கத்தக்கூடாது. கிரைசிஸை மேனேஜ் பண்ண முடிஞ்சுதா முடியலையா, அவ்வளோதான் கேள்வி. இங்கே ஆட்டத்தில் ஒருத்தன் தோக்குறீங்களா ஜெயிக்கிறீங்களா, அவ்வளோதான் கேள்வி. வேடிக்கை பார்த்தவன் பேசவே கூடாது. அப்புறம் 2 கூடிய ஒரு 6ஆம் இடத்துல மறையும் பொழுது பணம் லாக் ஆகும். தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க. இதே நேரத்தில் சுகஸ்தானாதிபதி சுக்கிரனும் போய் லாக் ஆகுறார். இதனால் நீங்கள் பணத்தால் வருத்திப்பீங்க கடகராசிக்காரங்க. இந்த இயர் எண்டில் ஐயோ போச்சே, என் பணம் போச்சே, என் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, எடுத்துகிட்டு போன பணம் 10 லட்சம்னா நீங்கள் வருத்திக்கிட்டது 30 லட்சம். அதை பிடிக்கிற பேர் வழின்னு அந்த 10 10ஓட விட்டுருக்கலாம். பிரச்சனை என்னென்னா, நான் அதை ஜெயிச்சு காட்டுறேங்கிற உங்கள் நினப்பு தான் ப்ராப்ளம். நடக்கலை, விட்டுட்டு வேலையை பார்க்கணும், அவ்வளோதான், சிம்பிள். அது பின்னாடி யோசிக்கிறதுக்கு கவலைப்படுறது நேரம் இல்லை. 5 கூடியவன் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது 4 கூடிய 6ஆம் இடத்துல சுகஸ்தானம், உங்களை வருத்திக்கிறீங்க. நல்லா தூங்கி பாருங்க, அடுத்த நாள் நல்லா வேலை செய்வீங்க. நல்லா தண்ணி குடிச்சு நல்லா வேலை செஞ்சு பாருங்க, எக்ஸசைஸ் பண்ணி பாருங்க, அடுத்த நாள் வேலை செய்வீங்க. நாம் வருத்திக்கும் போது தான் ஒர்க் எஃபிஷியன்சி குறையுது. ஒர்க் எஃபிஷியன்சி குறைஞ்சா ப்ரொடக்டிவிட்டி குறையுது, ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சா காசு குறையுது. 4 கூடியவன் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது அம்மாவுடைய உடல்நிலையில் ஆபத்து வரும். சுகஸ்தானாதிபதி ஆபத்து என்பதை ஓடி ஓடி வேலை பார்ப்பீங்க கடகராசிக்காரர்கள். இந்த 4 ராசியும் போய் மறையும் போது டிசம்பர் 15 தேதிக்கு அப்புறம் ஓடி ஓடி சில பேர் மந்த் எண்ட் டார்கெட்லாம் ரொம்ப மோசமாக மாட்டிப்பீங்க. தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டேன் சார். சமீபத்தில் ஒரு ட்ரோல் வந்திருந்தது நண்பர்களே. அந்த ட்ரோலில் யாரோ ஒருத்தர் எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, எல்லா கடகராசிக்காரங்களுக்கு நீ செஞ்ச பாவம். அந்த கமெண்ட்டை நான் அது ஒன்று தானே பார்த்தேன், பெரும்பாலும் நான் கமெண்ட் படிக்கிறது இல்லை. அந்த கமெண்ட்டை பார்த்து பார்த்து சிரித்தேன் நான். ஏன்பா ஏன் உங்களுக்கு எவ்வளோ நல்லது சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறது தான். ஸோ கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதை. சுகஸ்தானம் வரும் ஓடி ஓடி, ஏற்கனவே ஓட்டமும் பொழப்புமா தான் சார் போது பொழப்ப, இதில் ஒன்றுமா 6ஆம் இடத்துல மறையும் பொழுது உடலை வருத்தி கொள்ளாதீர்கள். உடம்பார் அழிந்தால் உயிரார் அழிவார் சொல்றாங்க. உடம்பு தெம்பா, அம்மா சொல்கிறாங்க ரெஸ்ட் எடுப்பா, சரி ஓகே. வீட்டில் இருக்கவங்க சொல்கிறத கேளுங்க, ரெஸ்ட் எடுங்க, உடம்பை தக்க வச்சுக்கோங்க. அல்லது உங்கள் உடம்பை நீங்கள் கவனிக்கிற மாதிரி ஒரு பாவலாவது நினச்சிக்கிங்க. உடம்புக்கு ஒரு சுகம் கொடுங்க, அப்போ தான் உடம்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உடம்பை சில பேர் மதிக்கவே மாட்டான், போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறது. ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் தான் படுத்துக்கணும். 5 கூடிய 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது யோகங்கள் குறைகிறது நண்பர்களே, யோகம் குறைகிறது. அப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டைம் அப்படிங்கிறது ஒரு விசித்திரமான டைம். உங்கள் மனதை குழப்புகின்ற ஒரு நேரம். எதுலையும் மாட்டிக்காம என் வேலை மட்டும், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, அவ்வளோதான். அதை மட்டும் பாருங்க. மற்றபடி கடகராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்து இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.